வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குதிரை மார்க் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லியும் பேஸில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூவை பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வின் வின் ரிசல்ட்டு எட்டு ஒன்று ஒன்று எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டு நம்ம ஏபிசி போர்ட்லேயே பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, பதினொன்று செம்மையான ஒரு வின்னிங்கை கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான தரமான வின்னிங்கை நேற்று கொடுத்துருக்கோம். கண்டினியூஸாக ஒன்றாந்தேதியே நம்ம வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தோம். ஒன்றாந்தேதி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். ரெண்டாந்தேதியும் ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கோம். ஒன்றாந்தேதி முப்பத்தி அஞ்சு பிசி வின்னிங் கொடுத்துருந்தோம். ரெண்டாந்தேதி பதினொன்று பிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சூப்பரான அருமையான வின்னிங்கை கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம ஸ்டார்ட் நம்ம ரெகுலராக வந்து ஒரு தொடர்ச்சியான வின்னிங்கை கொடுத்துட்டே வந்துட்டுருப்போம். இந்த இந்த மாதத்தில் ஒன்றாந்தேதியே நம்மளுக்கு செம்மையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது கண்டினியூஸாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு என்ன மாதிரியான கெஸிங்ஸ் உட்காந்துருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் எட்டு கொடுத்துருக்கேன். பெஸ்ட்டு காம்பினேஷன் பி போர்ட்லேயும் எட்டு கொடுத்துருக்கேன். எட்டு நம்ம கெஸிங்கில் வந்திருக்கு. பட் ஒரு காம்பினேஷனில் கொடுக்கறதுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். எட்நூற்றி பதினொன்று பிசி இங்கே பதினொன்று நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஒரு ஃபுல் போர்டு வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இங்கே எட்டு நம்ம ஒரு காம்பினேஷனில் கொடுக்காம இங்கே நான் சிங்கிளாக நான் கொடுத்துட்டேன். நான் ரிசல்ட்டோட மேட்ச் ஆகாமல் நான் கொடுத்துட்டேன். ஆனால் எட்டு நம்மளுக்கு ஏ போர்டில் எட்டு ஒரு கெஸிங் கொடுத்துருக்கோம், பாஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான அருமையான ரிசல்ட்டோட நம்ம தொடர்ச்சியாக நம்மளோட கெஸிங்கை ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். வியூவர்ஸ், நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாம் எந்த மாதிரியான வின்னிங்கை தொடர்ந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சேனலுக்குள்ளே போய் நம்ம ரெகுலரான வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியும் நம்ம தரமான சிறப்பான கெஸ்ஸிங்கை எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிறப்பான ரிசல்ட்டோட நம்ம கெஸ்ஸிங்கை நாளைக்கு என்னங்கிறத பார்ப்போம் வாங்க. மூணு பன்னெண்டு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி நாலு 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 நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நாலு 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 வந்திருக்கு. ட்ரா நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பர் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும்.
கொஞ்சம் நான் ஒரே டிஜிட்டில் வந்துருக்கு, ஒரே சீரியலில் வந்திருக்கு. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள். பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸை போட்டு ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பவர் வச்சாலும் பாக்ஸு போட்டாலும் ஏபிசி போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு நம்பரை எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நாலு நாலு நாலுக்கான ட்ரா நம்பருக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏ போர்டில் ஒன்று ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஆறு நாலு ஒன்று, சி போர்டில் ஜீரோ மூணு ஏழு, பி போர்டில் ஒம்போதும் சி போர்டில் எட்டும் ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஜீரோ வந்து ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது பெண்டிங் சார்ட்டில். ஸோ நான் உங்களுக்கு ஜீரோ வந்து அதுக்கான பாசிபிள் ஜீரோ வரதுக்கான பாசிபிள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் உங்களுக்கு ஜீரோ கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி போர்டு ஆகட்டும், டெய்லி டெய்லி போர்டில் ரெண்டு நாள் நே ரெண்டு நாள் தான் ரிசல்ட் வந்திருக்கு. வீக்லி போர்டு ஆகட்டும், இயர்லி போர்டு ஆகட்டும், ஆன்லைன் போர்டு ஆகட்டும், நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ வந்து சி போர்டில் வர்றதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு ஜீரோ கிடச்சிருக்கு, அதனால் ஜீரோ கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கணிப்பில் நான் கொடுக்குற நம்பர் வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி ஒன்று ஆறு ஜீரோ நாலு ரெண்டு ஒன்று ஜீரோ ஒம்பது ஒன்று ஒன்று ஜீரோ ஆறு, பிசி ஆறு ஜீரோ நாலு மூணு ஒன்று ஏழு ஒம்பது எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு, ஏசி ஒன்று ஜீரோ ஜீரோ மூணு ரெண்டு ஏழு ஒன்று எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவோ இல்லை ஒரு நம்பரோ கிடைக்கிற ஒரு நல்ல நம்பரோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு ரிசல்ட் வருங்கிறதுல இங்கே நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். My strong டிஜிட்டில் ஏழு ஒன்று நாலு மூணு ஆறு நாலு ஒன்று ஏழு நாலு ஏழு ஒம்பது நாலு மூணு ஒன்று ஒம்பது ஏழு நாலு ஒம்பது மூணு ஆறு ஒம்பது ஒன்று ஏழு ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஏன்னா நாலு ஒம்பதும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இங்கே ஆல்ட்ரேட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஒரு நல்ல காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். பி போர்டு நான் அப்படியே வச்சுருக்கேன், சி போர்டு மட்டும் மாற்றிருக்கேன். இதில் டபுள் நைன் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிச்சு. ஆனால் டபுள் நைன் வந்து வீக்லி போர்டில் லாஸ்ட்டு டியூஸ்டே வந்து அவன் எடுத்திருக்கான். ஸோ எனக்கு டபுள் நைன் ரிப்பீட்டடாக கிடச்சிச்சு. ரிசல்ட் ஏற்கனவே வந்து உக்காந்துருக்குது. மறுபடியும் டபுள் நைன் பேசுமா அப்படிங்கிறதுனால ஏபிசியில் இது பிசியில் பேசுமா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டவுட்டு. அதனால் டபுள் நைன் நான் கொடுக்கல. ஸோ இங்கே ஒரு எனக்கு நாலு ஒம்பது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதுன்னு செக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் ஒரு நல்ல ரிசல்ட்டை நாளைக்கு நாம் எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டில் நாலு ஏழு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு கிடைக்கிது. அதனால் நாலு ஏழு கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் நாலு ஏழு வருதாங்கிறத செக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ரா ட்ரிக் கொடுத்துட்ருக்கோம். ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா ட்ரிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு தொடர்ச்சியான வியூவர்ஸ் கிடச்சிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் தொடர்ச்சியாக ஆட் ஆகிட்ருக்கீங்க. நாம் இந்த குதிரை மார்க் கேரளா லாட்ரி கணிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளே ஒரு நல்ல வியூவர்ஸும் ஒரு நல்ல சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்கீங்க. நல்ல வளர்ச்சியை எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு தரமான கெஸ்ஸிங்கை நாம் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கணிப்பில் மிஸ் ஆகுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான தரமான கெஸ்ஸிங்கை தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தயவு செய்து நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நம்ம கெஸ்ஸிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தொடர்ச்சியான ஆதரவு நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு நல்ல நம்பர்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான தரமான கெஸ்ஸிங் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கிறேன். வியூவர்ஸ், உங்களோட ஆதரவுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். வியூவர்ஸ், நாம் ஒரு draw trick machine number trick தரதா நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். மிஷின் நம்பர் ட்ரிக் விரைவில் வரும். இது சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தரோம் நாம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ், உங்களுக்கு ட்ரா ட்ரிக் கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கும் draw trick machine number trick உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். எல்லா வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நன்றியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். ட்ரா ட்ரிக்கில் ஏழு ஒன்று எட்டு ஒன்று நாலு ரெண்டு ஏழு ஒன்று ஜீரோ.
நாலு ஏழு ஒன்று ஏழு ஒம்பது ஆறு ஒன்று ஒன்று ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கில் நான் எந்த அளவுக்கு நான் ஏபிசி போர்டில் நம்பர் காம்பினேஷனை மேட்ச் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஒரு பவராகவோ ஒரிஜினல் நம்பராகவோ எடுத்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இதை தாண்டி ஏதாவது ஒரு நல்ல நம்பர் கிடைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நாளைக்கு ட்ராட்ருக்கில் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கை, ஒரு அற்புதமான ரிசல்ட்டாக தான் நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்புகிறேன். நாளைக்கு ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கோட அற்புதமான ரிசல்ட்டோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. Friends, video எண்டில் பிசி காம்பினேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம், வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் ஒன்று எட்டு கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதான்னு பாருங்கள். பதினெட்டு நாளைக்கு நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு B C number friends. Okay friends, நாளைக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டோட சந்திப்போம். Thank you friends, bye bye friends.